Bethesda Mission Trust வழங்கும் இயேசு இன்றும் அற்புதம் செய்கிறார் என்கின்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தேவ செய்தி அளித்து உங்கள் அற்புதத்துக்காக ஜெபிப்பவர் ரெவரண்ட் பி சாம்சன் காமராஜ் அவர்கள். தேவ செய்தியை கேட்டு பயன்பெறுங்கள், அற்புதங்களையும் பெற்றுக்கொள்ளுங்கள்.
இன்றைக்கு நாம் தேவனுடைய வார்த்தையாக தியானிக்கிற காரியம் என்னவென்றால், நம்முடைய வாக்குத்தத்தத்தினுடைய முக்கிய காரியங்களை இன்றைக்கு நம்ம பார்க்க வேண்டும். தேவன் சில நேரத்தில் சில வாக்குத்தத்தங்களை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார் அப்படின்னு சொன்னா, அந்த வாக்குத்தத்தத்திற்குள்ள ஏதோ ஒரு ரகசியம் உள்ள இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. எல்லாமே வாக்குத்தத்தம் தான். தேவன் நம்ம கொடுத்திருக்கிற பைபிளில் கொடுக்கப்பட்டிருக்கிற எல்லா வாக்குத்தத்தம் தான். ஆனால் சில வாக்குத்தத்தத்தை தேவன் நமக்கு தனியாக கொடுப்பார். ஆபிரகாமுக்கும் வாக்கு கொடுத்தா, ஈசாக்குக்கும் வாக்கு கொடுத்தா, யாக்கோபுக்கும் வாக்கு கொடுத்தா, மோசேயின் மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்த வாக்கு தத்தம். அந்த வாக்கு தத்தத்தை நாம பிடித்து ஜெபிக்கிற அவ்வளவுதான். இந்த நாளிலே நாம ரெண்டு வசனத்தை நம்ம வாசிக்க போறோம். அதுல இருந்து சில காரியங்களை நம்ம தியானிக்க போகிறோம். வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். வெளிப்படுத்தல் மூன்று பனிரெண்டு.
ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ
ஆ, ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ ஆ
அவனை என் தேவனுடைய ஆலயத்திலே தூணாக்குவேன் தூணாக்குவேன்.
என் தேவனுடைய ஆலயத்தில் தூணாக்குவேன். ஹல்லேலூயா. ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவனை என் தேவனுடைய ஆலயத்திலே தூணாக்குவேன். தூணாக்குற தேவன், தூணாக்குவேன். யாருடைய ஆலயத்திலே? தேவனுடைய ஆலயத்திலே. நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? அதற்கு ஆதாரமாக தூண் மட்டுமல்ல, செழிப்பாக்கும் சொல்றார். சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டு பதிமூணு.
கர்த்தருடைய ஆலயத்திலே
கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள்.
நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள்.
பாருங்க, தேவனுடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள்.
தேவனுடைய பிரகாரங்கள்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இங்கே ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் அங்கே செழித்திருப்பார்கள்.
ஆலயம் என்று சொல்லும் போது இங்கே நாம் ஆராதிக்கிற இந்த ஸ்தலம், இங்கே நாம் ஆராதிக்கிறது பரலோகத்திலே நாம் போகிறதற்கு நிழல் தான் இந்த ஆராதனை. அல்லேலூயா. இங்கே நாம் எப்படி தேவனை ஆராதிக்கிறோம், எப்படி நாம் தேவனை ஆராதிக்கிறதுக்கு என்று நாம் வாஞ்சியோடு நாம் வருகிறோம், அதை தேவன் பார்க்கிறார். நாட்டப்பட்டவர்கள், இங்கே ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்களை தேவன் அங்கே தூணாக மாற்றுகிறார். ஆமென். நாட்டப்பட்டு வளருகிறவர்கள், நாட்டப்பட்டவர்கள் வளர வேண்டும். வளர்ந்து அதாக தூணாக முடியும். அன்றைக்கு ஆசரிப்பு கூடாரத்தை கட்டும்போது ஆசரிப்பு கூடாரத்தில் ஒவ்வொரு தூண்களும் அது வெளியே காடுகளிலிருந்து வெட்டப்பட்டு அது ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ளே தூணாக வந்து நிற்கிறது. ஆனால் தூணா வருவதற்கு முன்பதாக அதை நீங்க பார்த்தீங்கன்னா வாசஸ்தலங்களிலே பலகை எங்கிருந்து கொண்டு வரப்பட்டது? சீத்தி மரத்தினாலே கொண்டு வரப்பட்டது. சீத்தி மரம். அந்த சீத்தி மரம் எங்கிருந்து கொண்டு வரப்பட்டது? அது உலகத்திலிருந்து, அதான் காட்டுக்குள்ள இருந்து, சரியா? உலகத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட அந்த சீத்தி மரம் இப்ப எங்க இருக்கு தெரியுமா? ஆசரிப்பு கூடாரத்திலே இருக்கிறது. சாலமோன் கட்டப்பட்ட தேவனுடைய ஆலயத்திலே அநேக தூண்கள் எல்லாம் எகிப்திலிருந்து கொண்டு வரப்பட்டது, பல நாடுகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட விலையேறப்பட்ட தூண்கள். அந்த தூண்களை அங்கே சாலமோன் தேவனுடைய ஆலயத்தை கட்டுவதற்காக தாவீது சேர்த்து வைத்தார். சாலமோனும் வாங்கினார். அது எங்க வந்து நிக்க தெரியுமா? இந்த மரங்களாக அது நாட்டப்பட்டு அது விளைந்து அது வெட்டப்பட்டு எங்க வரும் தெரியுமா? தூண்களாக சபைகளிலே ஆலயத்திலே நிற்கப்படுகிறது. நான் தூணாக்குவேன். அல்லேலூயா. அவர் சொல்கிறார், என் ஆலயத்திலே தூணாக்குவேன். ஆலயத்திலே நாம் தூணாக வேண்டும் என்றால் இங்கே இந்த ஆலயத்திலே நாட்டப்பட வேண்டாம். அதுதான் மிக முக்கியம். ஆலயத்திலே நாட்டப்படாதபடிக்கு ஆலயத்திலே போடப்பட்டவர்கள் மரங்களை வெட்டி சில என்ன பண்ணுவாங்க, அங்கங்க போட்டு வச்சிருப்பாங்க. அது அப்படியே தான் இருக்கும். அது வளர வேண்டும் என்று சொன்னால் அந்த மரமானது வளரணும். வளர்ந்தாதான் தூணாக முடியும். அல்லேலூயா. வளராம அதே நிலைமையில இருந்தா தூணாக முடியாது. இன்றைக்கு நிறைய சவுக்கு தோப்பு, இன்னைக்கு தேக்கு, எல்லாம் நிறைய மரங்கள் இருக்குது. நல்ல விலை கூடின மரங்கள், சந்தன மரம், அதெல்லாம் வளர்ந்து வந்தாதான் அதற்கு மதிப்பு. வளரலைன்னா அது அப்படியே தான் இருக்க வேண்டும். அல்லேலூயா. நாம் யார்? தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள்.
தேவன் நம்மை எங்கிருந்து கொண்டு வந்திருக்கிறார்? உலகத்திலிருந்து. அவரை அறியாமல் இருந்த நம்மை அவரை அறிந்து கொள்ளும்படி உலகத்திலிருந்து அவர் நம்மை பிரித்து அவருடைய சமூகத்தில் ஆலயத்தில் கொண்டு வச்சிருக்கிறார், நாட்டி இருக்கிறார். எதற்காக அவர் நாட்டி இருக்கிறார் தெரியுமா? நாம் வளர வேண்டும் என்பதற்காக. அல்லேலூயா. நாட்டப்பட்டவர்கள் எப்படி இருப்பார்கள்? செழிப்பா இருப்பார்கள். நாட்டப்பட்ட செழிப்பா இருப்பாங்க. போடப்பட்டவங்க எப்படி இருப்பாங்க? எப்படி இருப்பாங்க? அப்படியே தான் இருப்பாங்க, அப்படியே தான் இருப்பாங்க. ஆமென், அல்லேலூயா. போடப்பட்டவர்கள், போடப்பட்டவர்கள் யார்? அதை அவர் சொல்றாரு அந்த வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரத்துல. அதுல அடுத்த வசனத்தை வாசித்து பாருங்க. ஆவியானவர்
சபைகளுக்கு சொல்லுகிறதை
சபைகளுக்கு சொல்லுகிறது.
சபைகளுக்கு சொல்லுகிறதை
காதுள்ளவன் கேட்க கடவன் என்று எழுது.
காது உள்ளவன் கேட்க கடவன் என்று எழுது. ஏன்? சபையில இருக்கிறவர்கள் காது இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். வேத வசனத்தை கேட்கிறார்கள், சத்தியத்தை கேட்க காது இல்லாதவர்கள் போடப்பட்டவர்கள். யார் அவர்கள்? போடப்பட்டவர்கள். போடப்பட்டவன் சொன்னால ஆலயத்தில் போடப்பட்டவர்கள் இருக்கிறார்கள், நாட்டப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். நாட்டப்பட்டவர்கள் வளருவார்கள், போடப்பட்டவர்களோ அப்படியே இருப்பார்கள். அதுக்கு தான் அவர் சொல்றார். என்ன சொன்னார் தெரியுமா? அவர் ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை, சபைக்கு தான் சொல்றாரு. அவரால் சம்பாதிக்கப்பட்ட சபை, அந்த சபைகளுக்கு சொல்லுகிறதை காது உள்ளவன் கேட்க கடவன். கேட்கிறவர்கள் நாட்டப்பட்டவர்கள், கேட்காத கேட்காதபடிக்கு இருக்கிறவர்கள், மந்தமா இருக்கிறவர்கள், எத்தனை வருஷம் ஆனாலும் அவர்கள் போடப்பட்டவர்களாக தான் இருப்பார்கள். அல்லேலூயா. அதுக்கு தான் அடிக்கடி நான் சொல்ற ஒரு வசனம் என்ன தெரியுமா? எசேக்கியேல் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனத்தை கொஞ்சம் வாசிங்க பார்க்கலாம்.
ஜனங்கள் கூடி வருகிற வழக்கத்தின்படி
ஜனங்கள் கூடி வருகிற வழக்கம், ஆராதனைக்கு வருகிறோம் எதற்காக? வழக்கத்தின்படி. ஜனங்கள் கூடி வருகிற வழக்கத்தின்படி
உன்னிடத்தில் வந்து
உன்னிடத்தில் வந்து, நல்லா கவனிக்கணும், நீங்கள் நல்லா நோட் பண்ண கொள்ள வேண்டிய வசனம் இது.
உனக்கு முன்பாக.
எப்பவுமே அதை குறிக்க வேண்டிய வசனம் இந்த வசனம். முக்கியமான சில வசனங்கள் உங்களுடைய பைபிள் அண்டர்லைன் பண்ணி வச்சிருக்கணும். இது குறிக்க வேண்டிய வசனம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இதுல முப்பதாம் வசனத்தை முதல்ல வாசிங்க.
மேலும் மனுபுத்திரனே,
ஆ மனுபுத்திரனே, எசேக்கியேல் எசேக்கியேலுக்கு ஆண்டவர் சொல்றார், மனுபுத்திரனே,
உன் ஜனத்தின் புத்திரர் சுவர் ஓரங்களிலும் வீட்டு வாசல்களிலும் உன்னை குறித்து பேசி கர்த்தரிடத்திலிருந்து புறப்பட்ட வார்த்தை
உன் ஜனத்தின் புத்திரர் சுவர் ஓரங்களிலும் வீட்டு வாசல்களிலும் உன்னை குறித்து பேசி. கர்த்தர் என்ன அப்படி வர்றாங்க தெரியுமா? வரும்போது கர்த்தரிடத்திலிருந்து புறப்பட்டு வருகிற வார்த்தை என்னவென்று கேட்போம், வாருங்கள் என்று.
என்னவென்று கேட்போம், வாருங்கள் என்று ஒருவரோடு ஒருவரும் சகோதரனோட சகோதரனும் சொல்லி,
வரும்போது நல்லது கரெக்டா வராங்க. தேவனுடைய சமூகத்திலிருந்து என்ன வார்த்தை வருகிறது என்பதை கேட்கிறதுக்காக வருகிறவர்கள் அநேகர் இருக்கிறார். தேவனுடைய சமூகத்திலிருந்து வருகிற வார்த்தையை நம்ம கேட்டால் மட்டும்தான் அந்த வார்த்தை தான் நம்மை செழிக்கப்படுகிற வார்த்தை. தேவனுடைய வார்த்தை. கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள், நாட்டப்பட்டா மட்டும் போதாது, அவர்கள் செழித்திருக்க வேண்டும் என்றால் தேவனுடைய வார்த்தை மிக மிக முக்கியம். அப்ப சொல்றாரு அடுத்த வசனத்துல, இது யார் சொல்றது? ஆண்டவர் தான் சொல்றாரு. ஆண்டவரே எசேக்கியேல் தீர்க்கதரிசி சொல்றாரு. சொல்ற வார்த்தை இப்ப முப்பத்தி ஒன்னாம் வசனம், ஜனங்கள் கூடி வருகிற வழக்கத்தின்படி யார் இடத்துல வர்றாங்க?
ஜனங்கள் கூடி வருகிற வழக்கத்தின்படி உன்னிடத்தில் வந்து
உன்னிடத்தில் வந்து உனக்கு முன்பாக
உனக்கு முன்பாக என் ஜனங்கள் போல் உட்கார்ந்து
என் ஜனங்கள் போல உட்கார்ந்து
உன் வார்த்தைகளை கேட்கிறார்கள்.
உன் வார்த்தைகளை கேட்கிறார்கள்.
ஆனாலும் அவர்கள் அவைகளின்படி செய்கிறதில்லை.
ஆனாலும் அவர்கள் அவைகளின்படி செய்கிறதில்லை.
அவர்கள் தங்கள் வாயினாலே இன்பமாய் பேசுகிறார்கள்.
அவர்கள் தங்கள் வாயினாலே இன்பமாய் பேசுகிறார்கள்.
அவர்கள் இருதயமோ பொருளாசையை பின்பற்றி போகிறது.
ஆ, பொருளாசையை பின்பற்றி போகிறது. பாருங்க, ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தருடைய ஆலயத்திலே இருக்கிறவர்கள், கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டிருக்கிறவர்கள் அவர்கள் செழிப்பா இருக்க வேண்டும். செழிப்பா இருக்கணும். ஏன் தெரியுமா? அவர்களை குறித்து ஆண்டவர் சொல்லுற வார்த்தை இங்க நீ செழிப்பா இருந்தாதான் அங்க தூணா இருக்க முடியும். ஆமென், ஹல்லேலூயா. இங்க செழிப்பா இருந்தாதான் அங்க எப்படி இருக்க முடியும்? தூணா இருக்க முடியும். இங்க நம்ம செழிப்பா இல்லை அப்படின்னா அங்க தூணா இருக்க மாட்டோம். அதுதான் சொல்றாரு, ஜெயம் கொள்ளுகிறவன். அதுக்கு நடுவில் சொல்றாரு, ஜெயம் கொள்ளுகிறவன் இந்த ஆலயத்திலே தேவ சமூகத்திலே நாம் இருந்து நாம் ஜெயிக்கிறவர்களாய் காணப்படணும். ஜெயம் எங்க தெரியுமா? இங்க இருந்தா தான் ஜெயிக்க முடியும். இங்க இருந்தா தான் ஜெயிக்க முடியும். ஆமென். ஆலயத்திற்கு வருகிறதுலையும் ஜெபிக்கிறதுலையும் வேத வசனத்தை கேட்கிறதுலையும் நான் உண்மையா இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்கிறவர்களாய் காணப்பட முடியும். வேறு மாத்திரம் ஆலயத்திலே நான் இருக்கிறேன்னு சொல்றதல்ல, ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும். அவர் சொல்கிறார், ஆவியான ஆலயத்திலே சபைகளுக்கு சொல்லுகிறதை காது உள்ளவன் கேட்க கடவன். யாரு காது, யாரை ஆண்டவர் நாட்டி வச்சிருக்கிறார்களோ அவர்கள் சத்தியத்தை கேட்பார்கள். நீங்க நாட்டப்பட்டவர்களா அல்லது போடப்பட்டவர்களா? ஆலயத்தில் போடப்பட்டவங்க இருப்பாங்க, கேட்பாங்க. சத்தியம் என்னதான் சத்தியம் பேசினா கூட சரி, அது ஏறாது, அப்படியே இருப்பாங்க, அப்படியே இருப்பாங்க.
அதான் சொல்றார் ஏசாயா நாற்பத்தி மூணு எட்டுல, கண்களிலிருந்தும் குருடராக இருக்கிறவர்களையும் காதுகளிலிருந்து செவிடராக இருக்கிறவர்களையும் புறப்பட்டு வர பண்ணுங்கள். புறப்பட்டு வர பண்ணுங்க. ஏன்? கண் இருக்குது, தரிசனம் காணல. காது இருக்குது, சத்தியத்தை கேட்கல. ஆனா எப்படி நாம் வளர முடியும்? நாம் சத்தியத்திலே வளர வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அல்லேலூயா. அதுதான் என் ஆலயத்திலே அவர்கள் என்ன செய்வேன்? தூணாக்குவேன். அங்க தூணாக்க போகிறார். தூணாக்கணும்னா இங்கே நாம் வளர வேண்டும், செழிப்பா இருக்க வேண்டும். நான் கிறிஸ்துவுக்குள்ள வந்துட்டேன், நல்லா இருக்கிறேன், நல்ல ஆசீர்வாதமா இருக்கிறேன். பாரு, எனக்கு எல்லா ஆசீர்வாதம் கொடுத்துருக்கிறார். பணத்துக்கு குறை இல்லை, பொருளுக்கு குறை இல்லை, எல்லாம் இருக்குது. இதெல்லாம் உலக பிரகாரமான செழிப்பு. இந்த செழிப்பு உலகத்தோடு அழிஞ்சு போகும். ஆனால் தேவன் நம்ம கொடுக்கிற ஒரு செழிப்பு என்ன தெரியுமா? ஆவிக்குரிய ஒரு செழிப்பு. அல்லேலூயா. ஆவிக்குரிய செழிப்பு தாங்க என்றைக்கும் நிலைத்திருக்கும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். ஆவிக்குரிய ஒரு செழிப்பு. ஆவிக்குரிய செழிப்பு என்று சொன்னா ஆவிக்குரிய ஜீவியத்தில் நாம் வளர்கிறது, நாம் ஆவிக்குரிய ஜீவியத்தில் ஜெபிக்கிறது, ஆவிக்குரிய ஜீவியத்தில் எல்லா காரியங்களையும் நாம் ஆண்டவருக்கு பிரியமா இருப்பது, அதுதான் ஜெயிக்கிறது, அதுதான் வளர்கிறது. ஆமென். பாருங்க, வசனத்தை கேட்கிறாங்க, வசனத்தை கேட்பாங்க, நல்லா கேட்கிறாங்க. அவர் சொல்றாரு, என் ஜனங்கள் போல உட்கார்ந்து. முதல்ல வழக்கம், வழக்கம் என்ன? ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு வர வேண்டும் என்கிற வழக்கம். முன்னாலாம் பார்த்தீங்கன்னா வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் ஜெபம் நடக்கும். இப்போ அப்படி இல்லை, எங்க பார்த்தாலும் வாரத்தில் ஒரு நாள் தான் ஆராதனை தான். அதுலயும் பார்த்தீங்கன்னா பாதி வந்து ஆராதிக்கிறவங்க இருக்கிறீங்க. முழுமையா தேவனை ஆராதிக்க வேண்டாம். வளரணும்னு சொன்னா சத்தியத்துல அதிகமா வளரணும். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா போன வாரம் இதே நேரத்தில் புறத்தில் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கேன். பெரிய சபை, நிறைய கூட்டம். நான் பண்ண பிரசங்கம் பார்த்தீங்கன்னா, நான் எடுத்த சப்ஜெக்ட்ல இருந்து நான் வரும்போது சொன்னேன், உன் ஆராதனை, உங்க ஆராதனை எப்படி இருக்குது? ஆவிக்குரிய ஆராதனை தானே ஆராதிக்கிறீங்க, எப்படி தேவனை ஆராதித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? ஆவியான சொல்லுகிற சில காரியங்களை சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். அதுல நீதிமொழிகள் முப்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை சொன்னேன். உங்களுடைய ஆராதனையில் எப்படி இருக்கிறது? அவர் சொல்றாரு, இரண்டு மனு மடத்துல கேட்கிற, நான் மரிக்கும் பரியந்தமும் மறுக்காமல் எனக்கு தாரும். என்ன? மாயையும் பொய் வசனிப்பும் ஆகிய தூரப்படுத்தும். அதுதாங்க ஆராதனையை பார்க்க வேண்டிய காரியம். என்னன்னா, உங்ககிட்ட என்ன இருக்கு? மாய்மாலம். மாயை ஆராதிக்கிறீங்களா? மாயை ஆராதிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? பொய் சொல்லி பொய் சொல்லி ஆராதிக்கிறீங்களா?
பொய். இந்த மாதிரி நீங்க ஆராதிச்சீங்கன்னு சொன்னா உண்மையில சொன்ன தேவனுடைய ராஜ்யத்துக்கு போக மாட்டீங்க. இதுதான் போன வாரம் பிரசங்கம். இந்த வார்த்தையை கேட்கும் போது சொல்லி இந்த வார்த்தையை சொல்ல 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 அநேகர் என்ன செய்தாங்க தெரியுமா? உள்ளத்துல குத்தப்பட்டார்கள். ஒருத்தர்லாம் பார்த்தீங்கன்னா உடைக்கப்பட்டாங்க, இருதயம் உடைக்கப்பட்டது. ஆமென், அல்லேலூயா. இருதயம் உடைக்கப்பட்டு இருபத்தி நாலு வருஷமா பேசாம இருந்த ஒருத்தர்ட்ட பேச ஆரம்பிச்சாங்க. அப்படியே ஆண்டவர் பேசும்போது இருதயம் உடைக்கப்பட்டது. அநேகர் நம்முடைய இருதயம் உடைக்கப்பட்டதுங்க. தேவனுடைய வார்த்தையை ஏதோ கேட்கிறேன்னு சொல்லி அல்ல, உங்களுக்குள்ள என்ன வரணும் தெரியுமா? உடைவு வரணும். நான் கேட்கறது, நான் செய்கிறது சரியா? ஆண்டவர் தேவனுடைய வார்த்தையை நான் கேட்கிறேன் சரியா? எப்படி நான் தேவனை ஆராதிக்கிறேன்? வழக்கம் போல வர்றேனா? வழக்கம் போல வந்து தேவனை ஆராதித்துக் கொண்டிருக்கிறேனா? தேவனுடைய வார்த்தையை கேட்கிறேனே, அதன்படி செய்கிறேனா? ஒன்று செழிப்பு. எப்படி தெரியுமா? உலக பிரகாரமா நீ ஆவிக்குரிய ஜீவியத்துல செழிக்கணும். உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தை நாம கேட்க வேண்டாம், அவரே நமக்கு தருவார். எத்தனை பேர் ஆமாங்கிறீங்க? ஹல்லேலூயா. உலக பிரகாரமான ஆசீர்வாதம் எனக்கு வேணும், நீங்க கேட்க வேண்டாங்க. நீங்க ஆவிக்குரிய ஆசீர்வாதத்துல நீங்க இருங்க. ஆண்டவர் உங்களை ஆவிக்குரிய ஜீவியத்துல செழிப்ப நீங்க இருந்தீங்கன்னா உலக பிரகாரமா என்ன தரணுமோ தருவார். நீங்க என்னென்ன வேணும் அவர் தருவார். கேட்கிற பாருங்க, சாலமோன் கேட்டதையும் கொடுத்தாரு, கேளாத ஐஸ்வர்யத்தையும் கொடுத்தார். அது கேட்டது என்ன தெரியுமா? ஞானம் எனக்கு வேணும், அவ்வளவுதான். ஆமென். ஞானம் எனக்கு வேணும். ஞானத்தை நீங்க ஆவிக்குரிய ஜீவியத்துல நான் வளரணும், என் குடும்பம் வளரணும், என் பிள்ளைகள் வளரணும், நான் ஆவிக்குரிய ஜீவியத்துல வளரணும்னு சொல்லி வளர்ந்து பாருங்க. நிச்சயமா தேவன் உங்களுக்கு வேண்டிய ஆசீர்வாதத்தை தேவன் கொடுப்பா. ஆமென், ஹல்லேலூயா. ஏன்னா நெருக்கத்து மேல நெருக்கம், கஷ்டத்து மேல கஷ்டம், பிரச்சனையின் மேல பிரச்சனை. ஏன் என்ன? நாம் தேவனுடைய ஆலயத்துல வழக்கம் போல வந்து வழக்கம் போல போயிடுறோமா? அல்லது அவருடைய வசனத்தை நம்ம கேட்கிறோம், நல்லா கேட்கிறோம், அதன்படி நம்ம செய்யறோமா? யோசித்து உங்களை நீங்களே கேட்கணும், அதன்படி செய்றீங்களா? அதன்படி செய்றீங்கன்னு சொன்னா, அல்லது உங்களுடைய இருதயம் பொருளாசையை சார்ந்து இருக்கிறதா? அவர் சொல்றார், அட இருதயமோ பேசுறது பார்த்தீங்கன்னா நல்லா கேட்கிறாங்க, வார்த்தை இன்பமா பேசுறாங்க, ஆனா அவர் இருதயம் எப்படி இருக்கு தெரியுமா? பொருளாசையை பின்பற்றி இருக்கிறது. பொருளாசையை பின்பற்றி இருக்கிறது காரணம் என்ன தெரியுமா? அவங்களுடைய இருதயம் பிரசங்கம் கேட்டா கூட இங்கதான் கேட்கிற மாதிரி இருக்கும், ஆனால் இருதயம் வேற எங்கேயோ போயிருக்கும். அவர்கள் யார் தெரியுமா? வருஷம் எத்தனை வருஷம் வருஷம் எண்ணிக்கிட்டே இருக்கலாம், ஆனா வாழ்க்கையில செழிப்பு இருக்குதா? அதான் இல்லை. என்ன சொல்லிட்டேன், உலக பிரகாரமான செழிப்பை நான் சொல்லல. உலக பிரகாரமான செழிப்பு, ஆவிக்குரிய வாழ்க்கையில என்ன செழிப்புல இருக்கிறீங்க, எப்படி இருக்கிறீங்க?
அவங்கள இங்கே ஆண்டவர் என்ன செய்றார் தெரியுமா? உலகத்துல வளர செய்கிறார். வளர செய்து ஆலயத்திலே தூணாக்குவாங்கிறார். அல்லேலூயா. ஆலயத்திலே, என் தேவனுடைய ஆலயத்தில் உங்களை தூணாக்குவேன் அப்படிங்கிறாருங்க. இன்னொரு வசனம் ரொம்ப அருமையான வசனம், அதே அதிகாரத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம் என்ன தெரியுமா? இருபத்தி ஓராவது வசனம், மூணு இருபத்தி ஒன்னு.
நான் ஜெயங்கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்திலே
நான் ஜெயம் கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்திலே ஆ உட்கார்ந்தது போல
அவரோட கூட உட்கார்ந்தது போல ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவ அவனும் என்னுடனே என்னுடைய சிங்காசனத்தில் என்னுடனே கூட உட்காரும்படி
ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ ஆ என்னுடனே என்னுடைய சிங்காசனம் என்னுடனே கூட உட்காரும்படி அருள் செய்வேன்.
அருள் செய்வேன்.
இந்த வசனத்தையும் அண்டர்லைன் பண்ணிக்கிடுங்க. ஜெயம் கொள்ளுகிறவன், இங்க ஜெயிக்கிறவர்கள், இங்க ஜெயிக்கிறவர்கள் எப்படி இருக்கிறாங்க தெரியுமா? ஜெயம் கொள்ளுகிறவர்கள் அவர்கள் என்ன, ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனை தேவனுடைய ஆலயத்திலே தூணாக்குவேன் அப்படிங்கிறார். அதே காரியம் சொல்றார் இருபத்தி ஒன்னாம் வசனத்துல, ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ, அவர் ஏற்கனவே சொல்றார், நான் ஜெயம் பெற்று என் பிதாவினுடைய சிங்காசனத்திலே உட்கார்ந்திருக்கிறது போல போல. ஆமென். எங்க உட்கார்ந்திருக்காரு? பிதாவின் சிங்காசனத்திலே ஆண்டவர் உட்கார்றதுக்கு அவர் என்ன செய்தார்? ஜெயம் பெற்று. ஆமென். அவர் ஜெயிச்சாருங்க உலகத்தை. ஜெயம் பெற்று என் பிதாவின் சிங்காசனத்திலே உட்கார்ந்திருக்கிறது போல. யார் சொல்றது? ஆண்டவர் சொல்றாரு. அவர் ஜெயம் பெற்று சிங்காசனத்தில், பிதாவின் சிங்காசனத்தில் உட்கார்ந்திருக்கிறது போல ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடன் என்னுடைய சிங்காசனத்திலே என்னோடு கூட உட்காரும்படி அருள் செய்வேன்.
என்னோட கூட
ஆமென். எவ்வளவு அருமையான காரியம் பார்த்தீங்களா? நான் எங்க இருக்கிறேன், என் பிள்ளைகள் அங்கதான் இருக்குன்னு நினைக்கிறார். ஆமென். எத்தனை பேர் ஆமாங்கிறீங்க? நான் அதை விசுவாசிக்கிறேன். நான் ஜெயம் பெறுவேன். அந்த உலகத்தில் ஜெயிக்கிறவரா நான் காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா. ஜெயிக்கிறவர்கள் மட்டுமே தேவ சமூகத்தில் அவர்கள் உட்கார முடியும், தேவ சமூகத்தில். அதனால தான் அங்கே அவர் சொல்றார், அவர் என் ஆலயத்திலே நான் தூணாக்குவேன். அப்ப தூணாகன்னா இங்க செழிப்பா இருக்கணும். எப்படி செழிப்பா இருக்கணும்? என்ன செய்யணும் தெரியுமா? ஆலயத்திலே நாட்டப்படணும். நாட்டப்படணும்னு சொன்னா என்ன? போடப்படுறது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா போடப்படுறதெல்லாம் இருக்குது. இதில் இதெல்லாம் இன்னைக்கு போட்டு வச்சிருக்கிறோம். இன்னைக்கு சேர் போட்டு வச்சிருக்கோம், எல்லாம் போட்டு தான் வச்சிருக்கோம். இப்போ இதெல்லாம் நிச்சு நிற்கிது, இவ்வளோ நாளாக நின்றுக்கிட்டே இருக்குது. ஆனால் என்னைக்காவது வளர ஆரம்பிச்சுதா? இந்த ஸ்பீக்கர் பாஸ் அப்படியே நிற்கிது, வளருதா? ஹலோ, வளரல. ஆ பாருங்களேன், இருக்கிற பொருட்களாக இருக்குது, ஏதாவது வளருதானே? ஆ இந்த ஆல்டர் நல்ல சூ நல்லா இருக்கு, இது வளருதா? ஏன்?
இது வந்து உயிர் இல்லாதது. தூக்கி வச்சா தூக்கி வச்சுக்கலாம், அவ்வளவுதான். இது தூக்கி அங்க வைக்கலாம், இங்க வைக்கலாம், எல்லாம் நம்ம தான் செய்யணும். ஆனா தானாய் வளருகிறது. அது ஜீவன் இருக்கிறது, தானா வளரும். அல்லேலூயா. உயிர் உள்ளது நாட்டப்படுறோம் சொன்னா உயிரோடு இருக்கிறது நாட்டப்பட்டா மட்டும்தான் அதுதான் செழிப்பா இருக்கும். இதெல்லாம் நல்ல நிறைய காசு கொடுத்தா வாங்கியிருக்குது, நிறைய பணம் கொடுத்து வாங்கியிருக்குது, மதிப்பு இருக்குது. ஆனா உயிர் இல்லையே. அல்லேலூயா. நாமெல்லாம் நம்ம எல்லாரும் எப்படிப்பட்டவங்க? உயிர் இருக்குல்ல. அல்லேலூயா. இன்னைக்கு பிரசங்கி ஒன்பதாம் அதிகாரம் நாலாம் வசனம்.
இதற்கு நீங்களாயிருக்கிறவன் யார்?
இதற்கு நீங்களா இருக்கிறவன் யார்?
உயிரோடு இருக்க அனைவரிடத்திலும் நம்பிக்கை உண்டு.
உயிரோடு இருக்கிற அனைவரிடத்திலும் நம்பிக்கை உண்டு. உயிரோடு இருக்கிற அனைவரிடத்திலும் நம்பிக்கை உண்டு.
செத்த சிங்கத்தை பார்க்கிலும் உயிருள்ள நாய் வா
செத்த சிங்கத்தை பார்க்கிலும் உயிருள்ள நாய் வாசி. செத்த சிங்கத்தை விட உயிருள்ள நாய் வாசி. உயிரோடு இருக்கிற அனைவரிடத்திலும் என்ன இருக்கு தெரியுமா? நம்பிக்கை உண்டு. என்ன நம்பிக்கை? நான் ஆலயத்திலே தூணாகுவேங்கிற நம்பிக்கை இருக்குது. ஆமாவா இல்லையா? ஹல்லேலூயா. என்னுடைய ஆலயத்தில் ஆண்டவர் என்னை தூணாக்குவார், ஏன்னா எனக்கு ஜீவன் இருக்கிறது. அவர் சொன்னார் யோவான் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் அன்றி வேற ஒன்றுக்கு வரான், நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அந்த ஜீவன் பரிபூரணப்பட வந்தேன்.
ஜீவன்.
ஆண்டவர் கொடுத்த ஜீவன் பரிபூரணப்பட வேண்டும். அதுதான் நம்ம ஆலயத்திலே நாட்டப்பட்டதுக்கு அடையாளம். ஆமென். நாட்டப்பட்டதுக்கு அடையாளம் தான். என் தேவனுடைய ஆலயத்திலே நான் நாட்டப்பட்டவர்களா இருக்க வேண்டும். தேவனுடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் தான் அங்கே தூணாக நிற்க முடியும். அல்லேலூயா. நாட்டப்பட்டவர்கள் தேவனுடைய சமூகத்திலே அங்கே அவர்கள் தூணாக இருக்க முடியும். அதுதான் தேவன் அங்க சொல்றார், நான் என்னுடைய ஆலயத்திலே தூணாக்குவேன் என்று சொல்லி. கலாத்தியர் நாலாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை கொஞ்சம் வாசிக்க பார்க்கலாம்.
மேலும் நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடியினால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் உங்கள் இருதயங்களில் அனுப்பினார்.
மேலும் நீங்கள் புத்திரராயிருக்கிறபடியால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பியிருக்கிறார். யாரு? இன்றைக்கு தேவ சமூகத்தில் இருக்கிற சபை தேவனுடைய ஆவியை உங்களுடைய இருதயத்தில் ஊற்றுகிறார். அந்த பரிசுத்த ஆவியை உணரக்கூடிய ஒரு இருதயம் நமக்குள்ள இருக்கிறதா? யோசித்து பாருங்க.
நாம் அந்த அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்க புத்திர சுவிகாரம் பாருங்க, புத்திரராய் இருக்கிறபடினால் அப்பா அப்படின்னு கூப்பிடத்தக்க புத்திரராய் இருக்கிறதுனால அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்க தேவன் என்ன செய்றார் தெரியுமா? தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களிலே அனுப்பினார். ஆமென். யாருடைய ஆவி நம்முடைய இருதயத்தில் இருக்கு தெரியுமா? தேவனுடைய குமாரனின் ஆவி. அப்ப அவருடைய ஆவி நம்முடைய இருதயத்திற்குள்ள இருக்கும்போது நாம யார் தெரியுமா? நாம தேவனுடைய ஆலயமா நாம இருக்கிறோம். அல்லேலூயா. ஆலயம் ஒன்று, நான் அடிக்கடி சொல்ல, ஒன்று தேவனுடைய ஆலயம் என்ன தெரியுமா? ஒரு மனுஷனுடைய இருதயம் தேவனுடைய ஆலயம். ரெண்டாவது, நாம் ஆராதிக்கிற இந்த ஆலயம் ஒரு தேவனுடைய ஆலயம். மூன்றாவது, நம்முடைய குடும்பம் ஒரு தேவனுடைய ஆலயமா இருக்க வேண்டும். நாலாவது தான் அந்த பரலோகத்தில் அவரோடு இருக்கக்கூடிய ஆலயம். ஆமென். நானே ஆலயம், நான் ஏன் ஆலயத்துக்கு போகணும்னு சொல்லக்கூடாது. ரெண்டாவது, எங்க வீடே ஒரு ஆலயம் தானே, நாங்க ஏன் ஆலயத்துக்கு போகணும்னு சொல்லக்கூடாது. ஒவ்வொரு ஆலயத்திற்கும் ஒவ்வொரு மகிமை. நீங்க பாத்தீங்கன்னா அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்க புத்திர சுவிகாரத்தின் ஒரு ஆவியை தேவன் நமக்கு கொடுக்கிறார். அப்பா பிதாவின் கூப்பிடுறதுக்கு யாருடைய ஆவி இருக்குது? ஏசப்பாவுடைய ஆவி நமக்குள்ள இருக்குது. ஆமென், அல்லேலூயா. ஆ நாலாவது தான், இங்கே நம்ம தேவனை ஆராதிக்கிறோம்னா, இன்னும் சொல்ல போனா நம்முடைய இருதயத்துல தேவனை ஆராதிக்கிறோம். நம்முடைய தேவன் எங்க இருக்கிறாரு? இருதயத்துல இருக்கிறார். ஆமா தானே? ரெண்டாவது, நாம எங்க ஆராதிக்கிறோம்? நம்ம தேவன் எங்க இருக்கிறாரு? ஆலயத்துல இருக்கிறாரா இல்லையா? இருக்கிறான்னு சொல்றவங்க தேவ சபையிலே தேவன் எழுந்தருளி இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப தேவ ஆலயத்திலே தேவன் இருக்கிறார். மூணாவது, நீங்க குடும்பத்துல தேவன் ஆராதிச்சீங்கன்னா அங்க ஆண்டவர் இருப்பாரா? இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் சொன்னார், ரெண்டு பேர் மூன்று பேர் நாமத்தினாலே ஒருமனப்பட்டு எங்க கூடுகிறீர்களோ அவர்கள் நடுவில் என்ன செய்யற இருக்கிறேன்னு சொன்னார். சொன்னார்ல, அப்ப அங்க இருக்கிறார். அடுத்த நாலாவது, அவர் இருக்கிற இடத்துல நாம வாசம் பண்ணுகிறதான் அவருடைய ஆலயம். அல்லேலூயா. இங்க நம்ம இருக்கிற இடத்துல அவர் வாசம் பண்றாரு. ஆனா ஒரு நாள்ல அவர் இருக்கிற இடத்துல அவரோடு கூட நான் வாசம் பண்ண போகிறோம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அதுதான் அங்கே நான் தூணாக்குவேன். இங்கெல்லாம் சில நேரத்துல பாத்தீங்கன்னா இன்றைக்கு நம்முடைய இருதயத்தை ஆண்டவருக்காக நம்ம ஒப்பு கொடுக்கிறோம். நம்முடைய ஆலயத்துல வாரம் தவறாம நம்ம வருகிறோம். அதே போல நம்முடைய குடும்பத்தில் நம்ம குடும்ப ஜெபம் பண்றோம். ஆனா இன்றைக்கு இன்னும் அந்த ஆவிக்குரிய செழிப்பு வரலையேன்னு சொன்னா நம்முடைய ஆராதனை எப்படிப்பட்ட ஆராதனையா இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். உண்மையாய் நாம் தேவன் ஆராதித்தோம் சொன்னா அவர் ஆலயத்திலே தூணாக்குவது நிச்சயம், அதுல மாற்றமே இல்லை.
ஆமென்.
இந்த நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்ற ஆசீர்வாதம் மற்றும் அற்புதங்களை கீழ்கண்ட எங்கள் முகவரிக்கு தெரியப்படுத்துங்கள். உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்கள் மின் அஞ்சலுக்கு அனுப்பி வையுங்கள். எங்கள் ஜெப குழுவினர் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை உங்களுக்காக ஜெபிப்பார்கள். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் முகவரி Reverend P Samson Kamaraj, Bethesda Mission சபை, எண் பதினொன்று, சர்ச் தெரு, கலெக்டர் பங்களா பின்புறம், Kanchipuram ஆறு மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் இரண்டு. நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் தொலைபேசி எண்கள் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு ஒன்பது ஐந்து நான்கு ஒன்பது எட்டு மூன்று மற்றும் ஆறு மூன்று ஏழு நான்கு மூன்று மூன்று நான்கு நான்கு எட்டு இரண்டு. எங்கள் மின்னஞ்சல் முகவரி B M T T V ministries at Gmail dot com. ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.